அனைவருக்கும் வணக்கம் friends. Friends, do not allow anything to be an obstacle. See everything as a stepping stone to success. நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்ம அதை ஒரு தடைகளாக என்றைக்குமே நினைக்க வேண்டாம். நிச்சயமாக அந்த தடைகளை நம்ம வாய்ப்புகளாக பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும் அப்படின்றது தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான ஒரு விஷயம் என்னோடய வாழ்க்கையில் நடந்தது என்னென்னா, என்னுடைய குழந்தைக்கு வந்து நான் கூடவே இருந்தாகணும். யாரும் எனக்கு குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு எனக்கு யார் சப்போர்ட்டுமே இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் நான் என்ன பண்ணேன்னா, கோயிலுக்கு மட்டும் போவேன். கோயிலுக்கு மட்டும் போகும்போது நிறையா கோயிலில் இருக்கவங்க பழக்கமானாங்க. ஸோ அந்த மாதிரி தான் நான் எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறது, யூடியூப் எல்லாமே நான் வந்து பார்த்தேன். அங்கே என்ன நடக்குது, என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்றதை நான் பார்த்தேன். ஸோ நான் வீட்டில் வந்து நான் என்ன யோசிச்சேன்னா, நாம் ஏன் ஒரு யூடியூப் நம்ம ஆரம்பிக்கக்கூடாது, நம்ம குழந்தைய நம்ம பார்த்துக்கணும். காலையிலேருந்து வீட்டில் பத்து பதினோரு மணி வரைக்கும் வேலை, அதுக்கப்புறமா நம்ம ம மறுபடியும் வீட்டில் இருக்க இடைப்பட்ட நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு அம்மா, அப்பா, ஆயா இவங்க எல்லாரையும் நம்ம பார்த்துக்கணும். வீட்டில் நம்ம எல்லா வேலையும் நம்மளே இங்கே செய்யணும். அதுக்கப்புறம் சாயந்தரம் நம்ம குழந்தைய போய் கூப்பிட்டு வரணும், டியூஷன் சொல்லி கொடுக்கணும், இவ்வளோ வேலைங்க இருக்குது. அப்போ நம்ம எப்போவுமே கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போகும்போது நம்ம இந்த கோயிலுக்கு போகிறத, அங்கே நடக்கிற விசேஷத்தை நம்ம அங்கே இருக்கிற நேரத்துக்கு நம்ம அப்படியே எடுத்து யூடியூப்பில் போட்டுடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஸோ நான் அப்படி ஆரம்பித்தது தான். அதுக்கப்புறம் நான் நல்லா மேக்ஸ் போடுவேன், இங்கிலீஷ் பேசுவேன், அது எல்லாமே நான் எடுத்து போட்டேன். இப்போது நான் என் குழந்தைய பார்த்துக்கணும், எனக்கு வேலை இல்லை, எனக்கு வேலை தெரியாது அப்படின்னு நான் உட்காந்துட்டே இருந்தால் நான் உட்காந்துட்டே தான் இருக்கணும். ஆனால் நாம் பாசிட்டிவாக நினைக்கும் பொழுது பல விஷயங்கள் மாறும். இப்போது என்னோட YouTube four thousand hours watch hours reach ஆகிறதுக்காக நான் போராடுறேன். என் குழந்தைய ஒரு நல்ல எதிர்காலம் கொடுக்கணும்னு மனசார என்னோட கனவுகளை நான் அப்படியே வச்சுக்கிட்டு என் குழந்தைக்காக நான் சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய குடும்பத்துக்காக நான் இப்போது வேலைக்கும் போகல. ஸோ என்னை சுற்றி நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இருந்தாலும் கூட நான் பிஎஸ்சி மேக்ஸ், நான் எம்பிஏ முடிச்சிருக்கேன். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் நான் நிறைய படிச்சிருந்தா கூட என்னால் வேலைக்கு போக முடியல. ஆனால் நான் இதையே நினச்சி நான் கவலைப்பட்டுட்டே இருந்தேன்னா நான் Tailoring கற்றுட்டு இருக்க முடியாது. நான் படிச்சிருந்தாலும் எனக்கு ஒரு சான்ஸை நானே க்ரியேட் பண்ணிட்டேன். வீட்டில் யாருமே ஒத்துக்கல, இருந்தாலும் கூட நான் தைக்க போகணும் அப்படின்றத நானே எல்லார்கிட்டேயும் ரொம்ப அவங்க கம்பல் பண்ணி அவங்கக்கிட்ட ஒரு சம்மதம் வாங்கி தான் அதுக்கப்புறம் தான் நான் தைக்கிறதுக்கே கற்றுக்கிட்டேன். ஸோ நான் தைக்க கற்றுக்கிட்டேன். அதே மாதிரி யூடியூபும் நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. ஏன்னா யூடியூப் ஒரு சோஷியல் மீடியான்றது சாதாரண விஷயம் கிடையாது பெண்களுக்கு. ஸோ அதையும் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போராடி தான் நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இன்னமும் ஸ்டில் I am learning. அதே மாதிரி என் குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கறது, படிக்க வைக்கிறது, என் குழந்தைய இந்த சொசைட்டியில் ஒரு பேரும் புகழும் கொண்டு வந்து அந்த குழந்தையோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர்றதுன்றதை நான் என் குழந்தைக்காக இன்ன வரைக்கும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
Choose.
என்னதுமா?
Choose.
Male reproductive organ of the flower is androecium. Pollination by wind is also known as anemophily.
Animals.
Anemophily இதை ஃபஸ்ட்டு எழுதி வரேன். ஸோ நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளால் வேலைக்கு போக முடியல, நம்மளால் நம்ம குழந்தைய பார்த்துக்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், வீட்டில் வேலை இருக்குது, எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருந்தால் பிரச்சனையாகவே தான் இருக்கும் வாழ்க்கை. ஸோ நம்ம அதெல்லாம் விட்டுட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளால் என்ன முடியும், நம்மளுக்கு என்ன டேலண்ட்ஸ் இருக்குது, நம்மளுக்கு என்ன ஸ்கில் இருக்குது, அதை நம்ம வெளிப்படுத்தி நம்மளும் வாழ்க்கையில் நல்லா இருந்து மற்றவங்களுக்கும் ஒரு வழிகாட்டணும் அப்படின்றது தான் நான் எடுத்திருக்க ஒரு பெரிய முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்கிறேன். ஸோ என்னோட விஷன், என்னோட ட்ரீம் இது எல்லாமே நான் ஒரு நல்ல போஸ்டிங்க்கு போகணும், நிறைய படித்து என்ன மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கணும் அப்படின்றது தான் நான் நினைக்கிறது. ஸோ அதே மாதிரியே நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு உங்களுக்குன்னு ஒரு திறமை இருக்கும். அந்த திறமையை எப்படியாவது கண்டுபிடிச்சி நீங்கள் வெளியில் கொண்டு வந்து அந்த திறமைக்கு நிச்சயமாக இந்த உலகம் உங்களுக்கு பெரிய ரெகக்னேஷன் கொடுக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஏன்னா இந்த யூனிவர்ஸ் வந்து நம்ம என்ன ஆசைப்படுறோமோ நேர்மையாக இருக்கிற சமயத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ எனக்கு வந்து நான் படித்து முடித்த பிறகு ஃபைவ் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த ஃபைவ் இயர்ஸ் நான் ஒர்க் பண்ணி முடிச்ச உடனே thirteen years I have been along with my family.
I
I don't have any job at all, nothing I earn still thirteen years. So thirteen இயர்ஸில் நான் எதுவுமே ஏர்ன் பண்ணலை. ஆனால் நான் இருந்தாலும் கூட நான் Tailoring கற்றுக்கிட்டேன், நான் டியூஷன் எடுத்தேன், நான் யூடியூப்பில் நல்லா நம்ம போஸ்ட் பண்ணணும், வீடியோஸ் பண்ணணும் நான் கற்றுக்கிட்டு இருக்கேன். என் குழந்தைக்காக நிறைய விஷயங்கள் நான் படிக்கிறேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ என் குடும்பத்துக்காக நிறைய நிறைய விஷயங்கள், ஒரு சமையலாக இருக்கட்டும், ஒரு குக்கிங்கில் நம்ம என்ன செய்யலாம், எப்படி பண்ணலாம் நான் கற்றுக்கிறேன். புது புது வேலைங்க நான் கற்றுக்கிறேன். அதனால் வந்து நம்ம என்றைக்குமே நம்மளுடைய வாழ்க்கை இப்படி தானே உடஞ்சி உட்காராதீங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது, வாழ்க்கை இருக்குது, கடவுள் நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாருன்னு தொடர்ந்து நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க.
ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த ஒரு முயற்சி பண்ணும்போதும் நம்மளுடைய வாழ்க்கையில் பல தோல்விகள் வரும். ஆனால் அதுக்கு தற்கொலை தான் முய முடிவு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. வாழ்ந்து காமிக்கிறோம், நம்ம ஜெயிச்சு காமிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்க, எந்த ஒரு விஷயத்துக்குமே தற்கொலை அப்படின்றது முடிவு ஆகவே ஆகாது. இந்த வாழ்க்கை கடவுள் நமக்கு கொடுத்துருக்க ஒரு பெரிய வரம். இந்த வரத்தை நம்ம யூஸ் பண்ணி இன்னும் நிறைய பேருக்கு பெரிய வரமாக நம்ம இந்த வாழ்க்கையை மாற்றி கொடுக்குற ஒரு அற்புதமான வாழ்க்கை தான் நம்ம வாழ்க்கை. அதனால் நம்மளுடைய வாழ்க்கைன்றது பெரிய விஷயம். அதனால் இந்த உலகத்தில் சந்தோஷத்தை நிச்சயமாக உங்களால் சம்பாதிக்க முடியும், நல்லா ஜெயிக்க முடியும். நம்பிக்கையாக இருங்க. அதனால் எந்த தடைகள் வந்தாலும் அதை நீங்கள் வாய்ப்புகளாக பயன்படுத்துங்க. So do not allow anything as an obstacle in your life. See everything as a stepping stone to success. நீங்கள் ஜெயிப்பீங்க. லதா சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. தொடர்ந்து நீங்கள் என்ன முயற்சி பண்ணிகிட்டே வரீங்களோ முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. Keep on moving, keep on trying, never ever stop in between at any cost. எப்போவுமே ஸ்டாப்பே ஆகாதீங்க. கீப் ஆன் ட்ரையிங் பண்ணிகிட்டே இருங்க. Surely you will win. We are born to win. Thank you friends. Have a great day. This is Latha from Perungalathur for my YouTube channel U T O's Universal Temple Organization T V, Temple Devotional Daily Home Vlogs. Have a great day friends.